அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நிறைய நல்ல விஷயங்கள் பார்க்க முடிஞ்சது. முதல்ல நம்ம இயக்குனர் ராஜவேல் கிருஷ்ணா தன் தாய் தந்தையை மேடைக்கு அழைத்து அவங்களோட ஆசீர்வாதம் வாங்கினார். தெய்வத்தோட ஆசீர்வாதத்தை விட பெற்ற அப்பா அம்மா ஆசீர்வாதம் தான் சிறந்தது. ஏன்னா அவங்க தான் வாழும் தெய்வம். அவங்கள அவங்க தான் மனப்பூர்வமாக உண்மையான மனசோட முழு ஆசீர்வாதம் கொடுக்குறவங்க பெத்த அம்மா தான். பெத்த அம்மா அது காலை தொட்டு வணங்கினாலே போதும், வாழ்க்கையில் முன்னேறிடலாம். ராஜவேல் சார் வந்து ஏன்னா இது வந்து இப்போ ரொம்ப இல்லாமல் போச்சு சமூகத்தில். இப்போலாம் பசங்களாம் வந்து இப்போ தன்னுடைய பிறந்தநாள் கூட அப்பா அம்மா காலெல்லாம் விழுகிறதில்ல, ஹாய் ஹாய் தான் இப்போ. அது கலாச்சாரம் ரொம்ப மோசமாகிட்டு இருக்கு. அது என்னன்னா பெரியவங்க காலில் விழுகிறது ஒரு அவமானம் நினைக்கிற மாதிரி இப்போ இந்த க காலகட்டம். நம்ம தா காலை தொட்டு கும்பிட்டா நம்ம தாழ்ந்துருமோ இல்லை. யார் ஒருத்தர் பெரியவங்க காலில் குனிஞ்சு கும்பிட்றாங்களோ அவங்க வாழ்க்கை உயர்ந்துருவான். இவங்க எல்லாம் எவ்வளோ நினச்சா அவன் அப்படியே தான் இருப்பான். அதனால் ஆசை ரொம்ப முக்கியம். அது எனக்கு கொஞ்சம் நெகிழ்ச்சியாக போயிடுச்சு. அதை விட அவங்க அப்பா அம்மா மேலேருந்து அவங்க அம்மாலாம் கண் கலங்கிட்டாங்க. அது கண் கலங்குறது என்ன, சந்தோஷத்தின் உச்சம். அது பெற்ற தாய் வந்து ஒரு சபையில் பையனை பார்த்துட்டு அதை உச்சம். இதை விட என்ன வண்டி இருக்கு. அதுக்கடுத்து இன்னொரு விஷயம், நம்ம ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர் சிவம் இப்போ படங்களுக்கு தேவையானது இப்போ பிளானிங் கண்ட்ரோல். ப்ரொடக்ஷன் கண்ட்ரோல்னா அதான் கண்ட்ரோல் பண்ணுறது தான் கண்ட்ரோல், கட்டபடி விட்டுறது கண்ட்ரோல் இல்லையே. கரெக்டாக சொன்னார். இது உண்மையிலேயே நிறைய சிறிய படங்கள் வந்து நீங்கள் ஆரம்பிக்கிறவங்க என்னென்னா ஆரம்பத்தில் என்னென்னா ரொம்ப ஆடம்பரம் பண்ணிக்கிறாங்க. ஆஃபீஸ் அப்படி இருக்கணும், பூஜை பூஜைலாம் பெருசாக ஆடம்பரமாக பண்ணுறாங்க. இது எல்லாமே வேஸ்ட். இப்போ உள்ள சிறிய படங்களுக்கு பெருசாக ஆஃபீஸ் பார்க்குறது, பூஜையை வந்து பெருசாக பிரம்மாண்டமாக போட்டு அது செலவு பண்ணுறது, இது எல்லாமே கிரிமினல் வேஸ்ட்.
எதுக்கு யூஸ் ஆக போகிறதில்ல. சிறிய படங்கள்லாம் ஸ்ட்ரைட்டாக ஷூட்டிங் கிளம்பி வேண்டியதான். ஷூட்டிங் போய் இந்த செலவு எங்கே பண்ணணும்னா பூஜை பண்ணுற செலவுலாம் படத்துக்கு முன்னாடி ப்ரொமோஷன் பண்ணுங்க, அது யூஸ் ஆகும். இன்னைக்கு கா ரொம்ப காலம் வேகமாக போயிட்டுருக்கு. நீங்கள் பூஜை போட்டு ஆறு மாதம் கழிச்சு போகும்போது இந்த பூஜையை போட்டு மறந்துடும் ஆடியன்ஸ். அப்போ ரிலீஸ்க்கு முன்னாடி அந்த ப்ரொமோஷன் பண்ணும்போது அவன் போய் சேரும். படம் வந்து இப்படி படம் ஒரு படம் வரப்போகுது அப்படிங்கிறது மக்களுக்கு போய் சேரும். அதைத்தான் பண்ணணும்னா அது கரெக்டாக சிவம் சார் சொன்னார். இவரும் கரெக்டாக உணர்ந்திருக்காரு. ரெண்டு விஷயம் இங்கே ராஜீவ் இயக்குனர்கிட்ட நான் பார்த்தது. ஒன்று அப்பா அம்மா பாசம், இன்னொன்று ப்ரொடியூசருக்கு எந்த வகையிலும் நம்ம வீண் செலவு பண்ணிவிடக்கூடாது. அவன் தான் சரியான டைரக்டர், அவன் தான் உண்மையான டைரக்டர். எந்த இயக்குனரும் நம்ம நம்பி ஒரு படம் கொடுத்துருக்காரோ, நம்ம நம்பி இத்தனை கோடி ப்ராஜெக்ட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து தேவையில்லாத செலவு பண்ணாலே அது முதல் லாபம். லாபத்துக்கு பிள்ளையார் சொல்லி அதுதான். நீங்கள் எத்தனை நாள் ஷூட்டிங் குறைக்கிறீங்களோ அந்த செலவு தான் முதல் லாபம் ப்ரொடியூசருக்கு. அப்புறம் விற்கிது விற்கிது அடுத்த விஷயம். ஒரு நாற்பது நாள்னா நீங்கள் இருபத்தி முப்பது நாள் எடுத்தீங்கன்னா பத்து நாள் செலவு இருக்குல்ல, இது மிச்சங்க அவர். நீங்கள் மிச்சம் மிச்சப்படுத்துறது அன்றைக்கி ப்ரொடியூசருக்கு லாபம். அது கரெக்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரு இயக்குனர் கதை திரைக்கதை வசனத்துக்கு எந்த அளவுக்கு உழைக்கிறாரோ அதே உழைப்பு ஒரு படத்தை ஷூட்டிங் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறது அதே உழைப்பு. இதுக்கு எது திங்க் பண்ணுறோம்ல, கதைக்கு திரைக்கதைக்கெலாம் திங்க் பண்ணுறோம்ல, இந்த திங்கிங் இந்த படத்தை எந் எந்த அளவுக்கு சிக்கனமாக எடுக்கலாம், எந்த அளவுக்கு பிளான் பண்ணிருக்கலாம், அதே அளவு இது இதுக்கு சிட்டிங் உட்காரணும். அவன் தான் சரியான இயக்குனர். ஒரு இயக்குனர் முதல்ல தயாரிப்பாளருக்கு சரியான இயக்குனர் இருக்கணும், அதுக்கப்புறம் மக்கள். ராஜுல பொறுத்த வரைக்கும் இப்போ எக்ஸ்ட்ரீம் படம் நல்லா வந்திருக்கு, அடுத்த தியேட்டருக்கு போக போகுது, வெற்றி அடைங்கிற அடுத்த விஷயம். முதல்ல அவர் தயாரிப்பு நல்லா இருக்கும்னு நினைக்கிறாருல்ல, அது உங்களுக்கு முதல் வெற்றிங்க. நிறைய பேர் பேசிட்டு போயிட்டாங்க, நம்மளை கடைசி விட்டாங்க. ஆமாம், இயக்குனர் உதயகுமார் சார், அவர் வந்து ரேவதியை கதாநாயகியை வச்சு படம் பண்ணியிருக்கிறாரு, குஷ்பு கதாநாயகி வச்சு படம் பண்ணியிருக்கிறாரு, மீனா கதாநாயகி வச்சு படம் பண்ணியிருக்காரு, நதியா, இப்படி இந்த நைன்டிஸில் யார் யார் உச்சத்தில் இருந்தாங்களோ அத்தனை கதாநாயகியும் வச்சு ஒரு படம் பண்ணியிருக்காரு. ஆனால் ரேவதி, மீனா, நதியா இவங்க கூட அவர் நடிச்சிருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். ரச்சிதா அவர் நடிச்சிருக்காரு.
ரச்சிதா உட்காந்தாங்க, பக்கத்தில் அவர் உட்காந்தாரு. இப்போ எனக்கும் ரச்சிதா மேடத்துக்கும் அறிவும் இல்லை, பழக்கம் இல்லை. நம்ம அப்படி பேசுறது நான் தாங்கிட்டு உட்காந்துருக்கேன். தலைவர் வந்தார், டக்கு போட்டு நான் உங்கள் ரசிகர் ரசிகர்ன்ட்டார். என்னடா என்னடா அது எப்படி போகிறாரு, கிட்ட போகிறாரு, ஓகே உடனே அப்புறம் அது அவங்க ரசிகர்னு சொன்னால் பரவாயில்ல, அடுத்து செல்ஃபி எடுத்துக்கிறாரு. என்னடா தலைவர் வேற ரேஞ்சு போய்க்கிருக்காரு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இங்கே மேலே வந்து உட்காந்துட்டாரு. நான் வர்றேன், இங்கே உட்காரு இங்கே உட்காந்தாரு. நீ என்ன என்ன தள்ளி தள்ளி விடுறாரு அப்படின்னு புரியல. ஒரு சீட்டை பக்கத்தில் தக்க வச்சுட்டே இருக்காரு. அப்புறம் ரக்ஷா வந்தோடனே நீ இங்கே உட்கார் இங்கே உட்காருனாரு. அடாப்பா, இதுக்கு தான் என்ன த என்ன தள்ளி விட்டலான்ட்டு. ஆமாம், அந்த அளவுக்கு இப்போ ஒரு அவர் சொன்னார் டேரக்டர் ராஜவேல், நான் ஷூட் பண்ணும்போது மாடலில் பார்ப்போம், மாடலில் பார்க்கும்போது இந்த பொண்ணுக்கு கண்ணு சூப்பராக இருக்கடா, பவராக இருக்குது அப்படி இருக்குன்னு நான் சொன்னேன். நீங்களாம் கேமரா வழியாக மானிட்டரை பார்த்தா கண்ணை பவர் தெரிஞ்சிட்டியே. உதயகுமார் சார் பார்த்தீங்களா, ஸ்ட்ரெயிட்டை பார்த்தியா அந்த பொண்ணு கண்ணு அப்படின்ட்டாரு. அதான் சீனியர் சீனியர் தான், ஜூனியர் ஜூனியர் தான். இல்லை அதெல்லாம் அவர் அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏக்கருக்கா பார்த்தோன்னே கணிச்சிடுவாங்க. ஒரு பொண்ணுக்கு கண் எப்படி இருக்கு, ஃபேஸ் ஃபேஸ் கிட்ட எப்படி இருக்கு, அது சொல்றாரு கம்பீரமாக இருக்கான்ட்டாங்க. எல்லாமே ஒரு சீனியர் இயக்குனர் சொல்லும்போது அது சரியாக தான் இருக்கும். நம்ம அவர் வாக்குப்படி அவர் ஆசிரியப்படி இங்கே இன்னும் பெரிய அளவுக்கு லெவலுக்கு வரணும். அப்புறம் இந்த படம் பாட்டு பாடல் சிறப்பாக இருந்தது, எடிட்டிங் எல்லாமே சிறப்பாக இருந்து, ட்ரெய்லர் ரொம்ப சூப்பர். படத்தில் ஓரளவு யூகிச்சது கண்டென்ட்டு ஒரு பெண்களுக்கான ஒரு விஷயந்தான். ஆமாம், பெண்களுக்கு பெண்களுக்கு விழிப்புணர்வு உரு உருவாக்குறதுக்கலாம், பெண் பெண்களுக்கு ஒரு ஒரு பாதுகாப்பாகவும் இந்த ஒரு படம் இருக்கலாம். சுற்றி என்ன ஒரு நல்ல விஷயத்த இந்த டீம் சொல்ல வந்திருக்கு. நம்ம வந்து பெண்கள் வந்து இன்னைக்கு சொல்கிறோம், இன்னைக்கு ஆணுக்கு நேராக பெண்கள் வந்துட்டாங்க எல்லா வகையிலும். இன்னைக்கு எந்த வகையிலையும் ஆண்களுக்கு பெண்கள் வந்து குறைஞ்சதில்லை. நாங்கள் ஃப்ளைட் ஓட்டுறோம், சிஎம் ஆகிட்டாங்க, பிரதம மந்திரி ஆகிட்டாங்க, கலெக்டர் ஆகிட்டாங்க, எல்லாம் ஆகிட்டாங்க. ஒத்துக்க வேண்டியது தான். ஏன்னா இன்னைக்கு ஆண்களோட சில விஷயத்துல அவங்க பெண்கள் கொஞ்சம் மேலே தான் இருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம், இன்னைக்கு பேப்பரை பார்த்தா நியூஸை பார்த்தா இந்த பாலியல் தொல்லை, பலாத்காரம் இது அதிகமாகட்டே இருக்கு. மற்ற வகையில் ஆண் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் இருக்கும்போது அவ்வளோ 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 உயர்ந்துட்டாங்கும் போது இந்த இது மட்டும் ஏன் வந்துட்டு இருக்கு, என்ன காரணம்? இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பெண்கள் பா ஒரு பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு. ஒன்று பலாத்காரம் பண்ணிட்டாங்க, ஒரு பாலியல் தொல்லை பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க. நம்ம என்ன சொல்கிறோம்? சட்டம் ஒழுங்கு சரியில்லை, போலீஸ் சரியில்லை, அரசாங்கம் சரியில்லை, நீதிமன்றம் சரியில்லை. ஒன்றே நம்ம புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு பெண்ணு ஒரு பாதிப்படைந்தால் யாராவது நாலு பேர் பொண்ணை ரேப் பண்ணிட்டா அவங்கள கண்டுபிடிக்கிறது தான் போலீஸ், அவங்க தண்டனை கொடுக்கறது தான் நீதிமன்றம். தன்னை ஒரு பொண்ணு தன்னை காப்பாற்றிக்கிறது அவங்க கையில் இருக்கு. போலீஸ் காப்பாற்றிக்க முடியாது, போலீஸ் செக்யூரிட்டி வந்து இருக்க முடியும். அப்போ இந்த சமூகத்தை இவ்வளவு செய்தியில் வரும்போது நம்ம போலீஸை குறை சொல்லியோ நீதிமன்றத்தை குறை சொல்லியோ அரசாங்கத்தை குறை சொல்லியோ பிரயோஜனம் இல்லை. தவறு நடந்தால் கண்டுபிடிக்க தானே போலீஸு, தண்டிக்கிறது தானே போலீஸு. தண்டிச்சுட்டா பாதி போயிருமா? அப்போ இந்த பெண்கள் வந்து முதல்ல நம்மளை நம்ம காப்பாற்றிக்கணும். நமக்கு நாம தான் பாதுகாப்பு இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு எந்த மாதிரியான நடவடிக்கை இருக்கணும், எந்த மாதிரியான ட்ரெஸ் பண்ணணும், பொது இடத்துல நம்ம எப்படி இருக்கணும், பொது இடத்துல எப்படி நம்ம நடந்துக்கணும், இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இதுதாங்க, இதுதான் ஒரு பெண் வந்து தன்னை கா பாதுகாத்துக்கிறதுக்கான வழிகள். நான் எப்போ ட்ரெஸ் பண்ணுவேன், பார்க்கணும் கண்ணு தான் பார்க்கணும், தப்பாக பார்க்குறான், இதெல்லாம் தப்ப கட்டுது. என்ன போய் இந்த கதையில் அதான் சொல்ல வர்றாரு நினைக்கிறேன். ராஜா என்ன ராஜா சார், நான் ட்ரையல் பார்க்க உணர்றது அதான். ஏன்னா ஒரு சாங்கு எல்லாம் கொஞ்சம் கவர்ச்சி தான் அடிக்கிருந்தாங்க. அந்த பொண்ணு அவங்க மட்டும்தான் ஹோம்லியாக இருக்குது. சில இடங்களில் சிலதுக்கு டேஸ்ட்டு ஹோம்லி ஆயிரும், ஹோம்லியாக பிடிக்கும். என்ன இருந்தாலும் அந்த அந்த ஒரு பெண்களுக்கு பெண்ணு தான் பாதுகாப்பு. ஒரு விஷயம் இப்போ எக்ஸ்ட்ரீம் ஒரு நல்ல விஷயம் சொல்லுதுங்க. சினிமா வந்து நம்ம இந்த உலகத்துலேயே இந்த நாட்டிலே சரி மிக உயர்ந்த ஒரு சாதனம் சினிமா. சினிமா தான் நிறைய நல்ல விஷயம் மக்கள் சொல்லுது. இன்னைக்கு வந்து ஒரு ஆன்மீகவாதி யாரும் பேசுறதில்ல, அரசியல்வாதி யாரும் பேசுறதில்ல. இந்த ஒரு பெண்ணுக்காக பாதுகாப்பாக எப்படி இருக்குன்னு இப்போ இந்த படம் சொல்லுது. எத்தனை படம் வந்து ஒரு குடினால எத்தனை குடும்பம் கெட்டு போகுது, குடினால சமூகம் அந்த சீரழின்னு எத்தனை படம் சொல்கிறோம், சினிமா சொல்லுது. குடும்பம், குடும்பத்தோட கூட்டு குடும்பமாக இருக்கணும், பாசம் இருக்கணும், சினிமா சொல்லுது. அண்ணன் தங்கச்சி பாசமாக இருக்கணும், சினிமா சொல்லுது.
பையன் அம்மா எப்படி கவனிச்சுக்குங்கிறத சினிமா சொல்லுது, அப்பா பையன் எப்படி இருக்கணுங்கிறத சினிமா சொல்லுது. எல்லா நல்ல விஷயத்தை எல்லாமே இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறது சினிமா, சினிமா, சினிமா. எங்கேயாவது ஒரு மேடையில் அரசியல்வாதிங்க குடிக்க சொல்ல சொல்லிருக்காங்க, சொல்லுங்க தம்பி, யாரும் குடிக்காதீங்க, குடிச்சா உங்க குடும்பம் சீரழிச்சிடும். யார் அவங்க அவங்க சொல்லணும். அரசியல்வாதி வந்து மக்களுக்காக வந்தவங்க, மக்கள் சேவைக்காக வந்தவங்க. அப்ப பெண்கள் எப்படி இருக்கணும்? பெண்களுக்கு அட்வைஸ் யாராவது ஒரு அரசியல் பேசுறாங்களா? குடியை பத்தி யாராவது பேசுறாங்களா? யாராவது ஒரு இப்போ யாராவது அரசியல்வாதி ஜாதி ஒன்று சொல்றாங்களா? எத்தனை படங்க நம்ம நம்ம திரைப்படம் வருது, ஜாதி கூடாது, ஜாதி ஒழிக்கணும், எல்லாரும் சமம், எல்லாரும் சமங்கிறது எத்தனை சமம் சொல்லிக்கிருக்கோம். யாராவது ஒரு அரசியல்வாதி நாங்கள் ஜாதி ஒழிப்போம் சொல்றாங்களா? சொல்ல மாட்டோம். மதம் நம்ம எம்மோ சம்மந்தம் எத்தனை படம் வந்துட்டு இருக்கு. அரசியல் சொல்லுவாங்களா? இன்னைக்கு அரசியல்வாதிகள் சொல்ல வேண்டியது, ஆன்மீகவாதிகள் சொல்ல வேண்டியது எல்லாத்தையுமே இன்னைக்கு சொல்லிக்கிறதுக்கு நம்ம சினிமா சொல்லிக்கிட்டு இருக்கு. குடிக்காத, பெண்ணை கெடுக்காத, அம்மா மதி, அப்பாவை மதி, நட்பை மதி, எல்லாத்தையும் எங்க சினிமா சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனா எங்க சினிமா கரைங்க அவங்க கூத்தாடி. நீங்க நீங்க என்ன பண்றீங்க? நல்ல விஷயம் யாரும் அவனுக்கு குறை சொல்றது, இவன் அவன் குறை சொல்றது, நீ நீ இவ்வளவு இவ்வளவு பண்ணலையா, நீ நீ இவ்வளவு இவ்வளவு பண்ணலையா? இன்னைக்கு யாராவது அரசியல் நான் ஒரு நல்ல விஷயம் யாராவது சொன்னாங்க மேடையில் பேசுறாங்களா? நல்ல விஷயம் போய் இங்க சினிமா தாங்க. இங்க சினிமா மாதிரி உயர்ந்த உலகத்துல எதுவுமே இல்லைங்க. ஒரு சில அரசியல்வாதிகள் அரசியல் குடும்பத்துல வந்து அரசியல்வாதிகளோ இங்கே சினிமாவுக்கு வருவாங்க, நடிப்பாங்க, பண்ணுவாங்க. இங்க யாராவது சினிமா அரசியல்வாதி நடிக்க வரணும்னு கேட்டு கேட்க மாட்டாங்க. கேட்குறோமா? எத்தனை காலமாக நம்ம எத்தனை அரசியல் வந்திருக்காங்க, கேட்குறோம், கேட்க மாட்டோம். ஆனால் சினிமாவில இருந்து ஒருத்தர் அரசியல் போயிட்டா கூத்தாடி ஏன் வராங்கிறது. அப்போ அரசியல் நீங்கள் நடிக்க வந்தால் நாங்கள் ஏற்றுக்குவோம், சினிமாக்காரங்க அரசியலுக்கு வந்தால் நீங்கள் நீங்களே ஏற்றுக்க மாட்டீங்க. உதயகுமார் சொன்னார்ல, சினிமாக்காரன் எதுக்கு எதை என் பிள்ளைங்க ஏன் கூச்சல் போடுறீங்க, ஏன் இவ்வளோ கட்டம் கட்டுறீங்க? நான் எதுக்கு சொன்னா நாங்கள் நல்லது சொல்கிறோம். இன்னைக்கு ராஜீவ் சொல்கிறாரு, பெண்ணை நீ பாதுகாப்பாரு, ஒரு பெண்ணு பாதுகாப்புக்கான ஒரு படம் தான் அந்த படம். இதை நீங்கள் சொல்றீங்களா? நம்ம கூத்தாடு கூத்தா இப்போ இல்லை, இந்த இந்த கூத்தாடிங்கிற வார்த்தை இப்போ இல்லை, இது காலங்காலமாக கேட்டுதான் இருக்கும். ஆனால் ஆண்டுகிட்டு தான் இருப்போம். கலைஞர் முதல்ல கூத்தாடி, நாடகத்தில் முதல்ல பெண் வேஷம் போட்டார்.
எம்ஜிஆர் கூத்தாடி தான். நாங்கள் கூத்தாடி பெருமையாக சொல்லுவோம் நாங்கள். ஏன்னா நான் நல்லா சொல்லிக்கிருக்கோம். எம்ஜிஆர் சொல்ல எம்ஜிஆர் எம்ஜி எம்ஜிஆர் என்ன எம்ஜிஆர் படம் பார்த்து எத்தனை பேர் தாய்ப்பாசம் வந்துச்சு. எம்ஜிஆர் படத்தை பார்த்து எத்தனை பேர் அம்மா காலில் விழுந்து கும்பிட்டான். எம்ஜிஆர் படத்தை பார்த்து எத்தனை பேர் அம்மா தெய்வம் நினைச்சான். அவங்களுக்கு கூத்தாடி அப்பா அம்மா மதிக்காம ரோட்டில் விட்டுவிட்டு இருக்கிறதா உங்களுக்கு உங்களுக்கு உயர்ந்தவங்க. எம்ஜிஆரும் கூத்தாடி தான். அடுத்து ஜெயலலிதா வந்தாங்க, அவங்களும் கூத்தாடிங்க, அவங்களும் கூத்தாடி தான். புரட்சி கலைஞர் விஜயகாந்த் வந்தார், அவரும் கூத்தாடி தான். இன்னைக்கு விஜய் சார் அரசியலுக்கு வந்திருக்காரு, நீங்கள் அவரும் கூத்தாடின்னு சொல்லிட்டீங்க. நீங்கள் கூத்தாடி கூத்தாடி சொல்லிட்டே இருப்பீங்க. எங்களுக்கு அது இல்லை, எங்களை நாங்கள் கூத்தாடி பெருமை நினைப்போம். என்னன்னா கூத்தாடிங்க வந்துட்டாங்க அப்படிங்கிற அந்த இழிவாக சொல்லாதீங்க. கூத்தாடிங்கிறது பெருமையான வார்த்தை, அதை நீங்கள் இழிவுபடுத்தாதீங்க. கூத்தாடிங்க வந்தாங்க, கூத்தாடிங்க வந்துட்டாங்க அப்படிலாம் யாரும் நீங்கள் இழிவு இழிவுபடுத்தாதீங்க. கூத்தாடிக்கு ஒரு தொழில். எப்படி ஒரு ஜாதியை குறிப்பிட்டு இழிவாக பேசுறது எவ்வளோ பெரிய தப்போ, அதே மாதிரி கூத்தாடிங்கிற தொழிலை இழிவாக யாராவது பேசுனா மிகப்பெரிய தப்பு, அது கண்டனத்துக்குரியது. நான் திரும்ப திரும்ப என்ன சொல்றேன்னா, சினிமாவில் தான் நல்ல விஷயங்களை நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். சினிமா வாங்க அப்புறம் ஓப்பனிங்லேயே சென்சார் போகிறதுக்கு போகிற முன்னாடியே வாய்ஸ் வரும், குடிப்பது உடல்நலத்துக்கு கேடு, புகைப்பிடித்தல் புற்றுநோய் உண்டாக்கும். எல்லாரும் சினிமாவில் எல்லா சினிமாவிலையும் வருஷத்தில் நூற்றி ஐம்பது படத்துக்கு மேலே வந்துச்சுன்னா நூற்றி ஐம்பது படத்துலையும் நாங்கள் சொல்லுவோம் ஃபஸ்ட்டு பிகினிங்கே குடி குடியை கெடுக்கும், புகைப்பிடிப்பது புற்றுநோய் உண்டாக்கும். அரசியல் யாரோ சொல்லியிருக்கீங்களா? நான் நீங்கள் என்ன நீங்கள் வந்து எங்களை கூத்தாடிங்கன்னா நீங்கள் ஒன்று பண்ணுங்க, ஒவ்வொரு அரசியல் மேடையிலையும் ஃபஸ்ட்டு மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை சொல்லுங்கள், உங்களுக்கு மக்கள் மக்களுக்கு நாங்கள் ஒத்துக்கிறோம். இதை சொல்லிட்டு ஆரம்பிங்க. சிஎம்மாக இருக்கட்டும், இல்லை மன அமைச்சராக இருக்கட்டும், எம்எல்ஏ இருக்கட்டும், ஒரு கூட்டத்தில் அன்னைக்கு எந்த கூட அன்னைக்கு யார் பெரியவங்களோ அவங்க இதை இந்த வார்த்தை சொல்லிட்டு நீங்கள் உங்கள் மீட்டிங் ஆரம்பிங்க. ஆமாம், அங்கேயும் அங்கேயும் நீங்கள் சொல்கிற மாதிரி குவார்டர் பிரியாணி வாங்கி கொடுத்து கூட்டத்தை கொண்டு வராங்க, அவங்களும் சொல்லுவாங்க. எல்லா வகையிலையும் சினிமாக்காரன் சிறந்தவங்க. நாங்களும் நல்லதை சொல்கிறோம். ஏதோ ஒரு சில படம் வந்து தப்பானது படம் இருக்கலாம், அதுக்காக ஒட்டு சினிமா நீங்கள் பண்ணக்கூடாது. அதனால திரையுலகரை நீங்கள் யாரும் கேவலம் நினைக்காதீங்க. அரசியல் விட சினிமா மேல் மேல் மேல். நன்றி, வணக்கம்.